இங்கேயே கடை.
வடிவு, என்னை காப்பாத்து.
காப்பாத்த யாரும் வர முடியாது.
தம்பி, நான் எத்தனையோ விபத்துக்களை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்ததே இல்லையப்பா. நூத்துக்கும் அதிகமான பேர் செத்திருப்பாங்க போல் இருக்க.
அந்த முதல் வகுப்பு பெட்டியில ஒரு கல்யாண கோஷ்டி வந்துச்சான். பாவம், விடிஞ்சா மணக்கோலத்துல இருக்க வேண்டிய அந்த பொண்ணு அடையாளமே தெரியாம செதஞ்சு போச்சு பாரு.
கண்ணா, வள்ளி வந்தாச்சா? என்னப்பா பொன்னம்பலம் பேசாம இருக்கிற? வள்ளி வந்துட்டாளா? வண்டி லேட்டா?
ஐயா, வந்த வண்டி கவுந்துருச்சியா.
என்ன வண்டி கவுந்துருச்சா? வள்ளி என்ன ஆனா?
வந்த பொட்டி குரு தெரியாம நொறுங்கிருச்சியா.
என்னடா சொல்ற?
வள்ளி வந்த பொட்டி நொறுங்கி போயிடுச்சா? அட ஆண்டவனே, அந்த பொண்ணு வந்த ரயில்ல தானா நீ விளையாடணும்? ஐயோ, எல்லாம் நாம நினைக்கிற மாதிரியா நடக்குது. எதாவது எப்படி எப்படி நடக்கணும்னு விதி இருக்கோ அப்படித்தான் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்கிறதுல கடவுளுக்கே இஷ்டம் இல்ல போல இருக்கு. என்ன முகூர்த்தத்தை ஏன் தள்ளி வைக்கணும்?
தங்கச்சி என்ன சொல்ற?
இல்லண்ணே, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா நாலு பேர் நாலு சொல்லுவாங்களே, அதனால இதே முகூர்த்தத்துல கோமதியை கட்டி வச்சுட்டா.
அதனால
அம்மா பார்வதி அம்மா, புடவைய மாத்திர மாதிரி மனசை மாத்துறீங்களே. புயல் அடிச்சு ஒரு மரமே சரிஞ்சு கிடக்குது. அந்த நேரம் பார்த்தா அடுப்பறிக்கிறதுக்கு சொல்லி பொறுக்குவாங்க. நல்லா இல்லம்மா, இந்த நேரத்துல பேசுற பேச்சா இது?
நீ சும்மா இருடா. என் மகளை விட்டு விட்டு எவ்வளவு ஒருத்தன் இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டாடணும்னு நினைச்சனாலும் அப்படி ஆச்சு.
அத்தை, இதயமே பறி போயிடுச்சுன்னு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். இரக்கம் இல்லாம இப்படி பேசுறீங்களே அத்தை. இனிமே தயவு செய்து என் கல்யாணத்தை பத்தி யாருமே பேச வேண்டாம்.
என்னன்னு இப்படி பேசிட்டு போறான்?
சார், தந்தை இதுல கையெழுத்து போடுங்க.
எல்லாரும் வாழ்த்து தந்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் எழுத்தாளர் பொன்னம்பலம்டா, எனக்கு கையெழுத்து போட தெரியும்.
வள்ளி, வள்ளி.
என்ன சிஸ்டர், இவ எப்ப பார்த்தாலும் வள்ளி வள்ளின்னா புலம்பிக்கிட்டு இருக்கா? பாவம், அந்த வள்ளி இவளுக்கு என்ன உறவோ? ஆமா, இவ கால்ல உள்ள காயெல்லாம் ஆறி போயிடுச்சு. உண்மையை சொல்லிட்டா என்ன? இப்ப இவகிட்ட எதையுமே சொல்லக்கூடாதுன்னு பெரிய டாக்டர் சொல்லிருக்காரு.
அம்மா.
என்னம்மா?
என் கூட வந்த பொண்ணு வள்ளின்னு பேரு. அவ உயிரோடு இருக்காளா?
ஆமாம்மா, உயிரோட தான் இருக்கா.
நினைச்சேன், அவளுக்கு சாவே கிடையாதே. ஏம்மா இப்போ அவ எங்க இருக்கா?
பக்கத்து வார்த்தை.
அவளை நான் பார்க்கணுமே.
இருமா இருமா, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அசையாம.
முடியாது, வள்ளிய பார்க்காம என்னால இருக்க முடியாது.
இருமா, சொல்றத கேளுமா.
நான் வள்ளிய பார்க்கணும், வள்ளிய பார்க்கணும். மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன்.
இனிமே உன்னால நடக்க முடியாது. நீ நொண்டி
நொண்டி நொண்டி அப்படின்னா என் காலு விளங்காம போயிடுச்சா? என்னால நடக்கவே முடியாதா? பலே, தெய்வம் இப்பதான் கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. உலகத்தையே துச்சமா மதிச்சு தர்மத்தை சித்திரவதை செஞ்ச பாவத்துக்காக கடவுள் என் காலையே எடுத்துக்கிட்டானா? எடுத்துக்கிட்டான். அறியாத குழந்தை புரியாம செஞ்ச குத்தத்துக்காக பெத்த தாயே ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட மாதிரி நான் விளையாட்டா செஞ்ச குத்தத்துக்கெல்லாம் வினையா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டானு. போகட்டும், வாழ்க்கைய சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிச்சவங்க எல்லாம் அழுதுகிட்டு தான் முடிக்கணுங்கிறது அவன் தீர்ப்பா இருந்தா அதுக்கு நான் கட்டுப்படுறேன். அம்மா, வள்ளி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ. இந்த கோலத்தை அவ கண்ணால பாக்கணும், அவ கண்ணால பாக்கணும். வள்ளி, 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 இங்க பாருடி, தெய்வம் எனக்கு கொடுத்திருக்க தண்டனை. வள்ளி,
வடிவு, வடிவு, நீ எப்படி இருக்க? எப்படி இருக்க வடிவு?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். உன் கண்ணுல என்னடி கட்டு? முதல்ல அத சொல்லு.
வடிவு, ரயில் விபத்துல என் ரெண்டு கண்ணும் போயிடுச்சடி. வடிவு,
வள்ளி, வள்ளி, என்னடி சொல்ற? என்ன சொல்ற? உன் கண்ணு போயிடுச்சா? இருக்காதடி, இருக்கவே இருக்காது. என்னால நம்ப முடியலையடி. வள்ளி, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அந்த தெய்வமே குருடாயிடுச்சுன்னு அர்த்தண்டி.
வடிவு, ஆத்திரப்படாதே. இந்த விபத்துல எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா கருணை நிறைஞ்ச கடவுள் என் கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு என் உயிரையாவது விட்டு வச்சிருக்காரு.
கண் இல்லாத பெண்ணுக்கு உயிர் இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதான்.
அப்படி சொல்லாத. எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு இந்த சின்ன நியாயம் தெரியாமலா போயிருக்கும்?
தெரிஞ்சிருந்தும் அவன் ஏண்டி உன் வாழ்க்கையில இப்படி விளையாடுறா?
தங்கத்துக்கு விலையுண்டுன்னு தெரிஞ்சிருந்தோம் அது பரிசுத்தமாகணுங்கிறதுக்காகத்தான் படம் போடுறோம். இதுவும் அப்படித்தாண்டி. சோதனைங்கிற நெருப்புல விழுந்து வர்ற மனுஷ பிறவிக்குத்தான் நல்ல வாழ்வு கிடைக்கும். அதுக்காகத்தான் கடவுள் என்ன இப்படியெல்லாம் பரீட்சை பண்ணி பாக்குறார்.
நீ ஒரு ஏமாளின்னு நினைச்சு உனக்கு சரியான குருட்டு பட்டம் கட்டிட்டாண்டி உன் கடவுள்.
அப்படி சொல்லாத வடிவு, அப்படி சொல்லாத. ஒரு பெண்ணுக்கு கற்புதான் சகலமும். அதை காப்பாத்துறதுக்காக கடவுள் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கா. இப்ப கூட என் கற்புக்காக அவன் தாண்டி இந்த விபத்து ரூபத்துல போராடி ஜெயிச்சிருக்கா.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஆறலையே. உன்னை கெடுக்க வந்த என் கண்ணு அந்த விபத்துல செத்து போயிட்டான். கூட பிறந்த தோஷத்துக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த சாவுல உள்ள நியாயத்தை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். நான் செஞ்ச குத்தங்களுக்கெல்லாம் கடவுள் என்ன நொண்டி ஆக்கிட்டான்.
வடிவு, வடிவு, நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற வடிவு? வடிவு, நீ நொண்டியா?
அது இருக்கட்டும், என்ன பத்தி நான் கவலையே படல. நீ என்ன தவறு செஞ்ச?
கடவுள் வழங்குற நியாயம் அவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு புரியாது. பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
பார்க்கலாம். என்ன நொண்டி ஆக்குனதுக்காக அந்த கடவுள் சந்தோஷப்படலாம். ஆனா கால் இல்லாமலேயே என்னால நிக்க முடியும், கண் இல்லாமலேயே உன்னை பார்க்க வைக்க முடியும். வள்ளி, இது வரைக்கும் நாம ரெண்டு பேரா இருந்தோம். இனியில இருந்து ஒரே உருவமாயிட்டோம். இனிமே உன் காலை கொண்டு நான் நடப்பேன், என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம். ஆமா வள்ளி, என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம்.
வடிவு, வடிவு.
அலஞ்சிய காசேதான் கடவுள், காசேதான் கடவுள், காசா கடவுள். நீ நடந்து போகும்போது கோயில் எல்லாம் தானே பார்த்து கும்பிட்ட, பேங்க் வரும்போதெல்லாமா கும்பிட்ட. சிச்சி, ஒவ்வொரு பொண்ணும் மஞ்சளும் குங்குமமா போகணும்னு ஆசைப்படுவாங்க. வெள்ளை புடவையும் வெறுங்கழுத்தோட இன்னும் இருக்கணும்னு அலையறிய அலையறிய ஆச்சிய எனக்குன்னு சாமியார் ஆக வேண்டிய வயசுல மாமியாரா ஒண்ணு. சரி, அம்பலவாணரே, வள்ளி கிடைச்சாச்சு. இத்த விடுங்க, அத்த புடிங்க, நீங்க வாங்க. வள்ளி கிடைச்சாச்சு, வள்ளி கிடைச்சாச்சு.
பைத்தியக்காரி, உன் குறைய கேட்கவா இவ இங்க சிலையா நிக்கிறா? நீ குடுக்கிற காணிக்க இந்த மாகாணிக்கு எந்த மூலைக்கு? இவளை நம்பாதே. இவ உருவம் மட்டும் இல்ல, இவ மனசும் கல்லா மாறி எத்தனையோ காலமாச்சு. ஏழைய ஏறெடுத்து பார்த்து என்ன குறைன்னு கேட்டு தீர்த்து வைக்கிற சக்தி இப்போ இவளுக்கு இல்லவே இல்லை. காலமெல்லாம் தெய்வத்தையே நம்பியிருந்த ஒருத்தி கண் இழந்து வாழ்விழந்து இப்போ காணாமலேயே போயிட்டாமா, காணாமலேயே போயிட்டா. அந்த ஏழை அழுத குரலை இவ காது கொடுத்து கேட்கல. எத்தனையோ கையிருந்தும் அவளை எடுத்தடைக்க இவளுக்கு ஒரு கை இல்லாம போயிடுச்சம்மா. சக்தியா சக்தி, இவளுக்கு பேரு சக்தி, சாமுண்டி, லோகமாதா, அகிலாண்டேஸ்வரி, ஆயிரம் பேர் படைச்ச ஆதி பராசக்தி. நீ ஏண்டி சிரிக்கிற? அழுத புள்ளைக்கு பாலூட்ட வகை இல்லாத உன்னை பார்த்து நாங்க தாண்டி சிரிக்கணும். அடிப்பாவி, உன்னையே நம்பி இருந்த நாங்க அழுது தவிக்கிறப்போ உனக்கு மட்டும் புன்னகையா? உனக்கு மட்டும் மனங்கொள்ளா சிரிப்பா?
ஆமா, என் வடிவு எங்க? டாக்டர், என் வடிவு எங்க? ஏன் எல்லாரும் பேசாம இருக்கீங்க? எங்க என் வடிவு? டாக்டர், எங்க என் வடிவு? என் வடிவு எங்க?
வள்ளி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. அன்னைக்கு நீ என் கார்ல அடிபடுற நிலைமை ஏற்பட்ட போது
வள்ளி, வள்ளி, வடிவு, வள்ளி, வடிவு.
பலமான அடிபட்டு இருக்கு.
வடிவை எப்படியாவது காப்பாத்திடணும்னு நாங்க படாத பாடுபட்டோம். ஒரு கடிதத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அவ இறந்துட்டா.
வடிவு, என் மேல உயிரியே வச்சிருக்கேன்னு சொன்னியடி, இப்ப என்ன தனியா விட்டுட்டு போயிட்டியே.
வள்ளி, இந்தாம்மா, வடிவு சாரத்துக்கு முன்னால உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்த கடிதம்.
வள்ளி, ஆரம்பத்துல நாம ரெண்டு பேரும் கிழக்கும் மேற்குமா எதிரும் புதிருமா தான் இருந்தோம். ஆனா போக போக பழக பழக நம்ம மனசு புரிய புரிய ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகு மாதிரி ஒன்னா இணைஞ்சிட்டோம். உனக்கு பார்வை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் படாத பாடுபட்டேன். வச்சிருந்த பணமும் பறி போயிடுச்சு. தெய்வம் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிடுச்சு. குமிரி வெடிச்சு கோயிலையும் தெய்வத்தையும் பழிச்சு வெறி பிடிச்ச பைத்தியக்காரி மாதிரி உன்னை தேடி தேடி அலைஞ்ச. அந்த நேரத்துலதான் இந்த கார் விபத்து நடந்துச்சு. ஆஸ்பத்திரியில நினைவு வந்து கண் முழிச்சு பார்த்தப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. ஆவி பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட மனுஷனோட கண்ணுக்கு வாழ்வு உண்டுன்னு டாக்டர் சொன்னார். உடனே என்னுடைய கண்களை உனக்கு பரிசா எழுதி வச்சுட்டு என்னுடைய பார்வையை உனக்கு சீதனமா கொடுத்துட்டு.